10 லட்ச ரூபா காரை 8 லட்சத்துக்கு வாங்குறதுக்கு சூப்பர் 4 டிப்ஸ். காரை எப்பயுமே மந்த் எண்டில் வாங்குங்க. டீலர்ஸுக்கெல்லாம் மந்த் டார்கெட் இருக்கும். அந்த மாசத்துல முடிக்கலன்னு சொன்னா அந்த இன்வென்ட்ரிக்கு தகுந்த மாதிரி 10% 12% இன்ட்ரெஸ்ட் சார்ஜ் பண்ணுவாங்க. அதனால மந்த் எண்டில் எப்படியாவது முடிக்கணும்னு பார்ப்பாங்க. இன்னைக்கு தேதியில மாருதி ஸ்விஃப்ட்டுக்கே உங்களுக்கு 65,000 ரூபாய் டிஸ்கவுண்ட் கிடைக்குது. ஹுண்டாயில 75,000 ரூபாய் வரைக்கும் டிஸ்கவுண்ட் தராங்க. இன்சூரன்ஸ் அந்த கார் டீலர்ட்ட தான் வாங்கணுங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது. ஸோ அதுல நீங்க நெகோஷியேட் பண்ணலாம். பிளஸ் நீங்க பழைய காரை கொடுத்துட்டு புது கார் வாங்குறீங்கன்னு சொன்னா உங்க நோ கிளைம் போனஸை மறக்காம டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க நியூ காருக்கு. இது மூலமா நீங்க மினிமம் 25,000ல இருந்து 30,000 ரூபாயை சேவ் பண்ணலாம். மேனுஃபேக்சரிங் டேட்டை பாருங்க. மேனுஃபேக்சரிங் டேட்டு ரீசெண்டா இருந்ததுன்னா நீங்க அதிக டிஸ்கவுண்ட் வாங்க முடியாது. இதே ஒரு 3 months 4 months old காரா இருந்தா நீங்க 50,000 ரூபாய் வரைக்கும் டீலர்கிட்ட நம்ம டிஸ்கவுண்ட் வாங்கலாம். மல்டிபிள் டீலர்ட்டேருந்து நீங்க கோட் வாங்குங்க, வாங்கின கோட்டை பார்கெயின் பண்ணுங்க. பிளஸ் இப்போ ஒரு பிராண்டில் கார் வச்சிருக்கீங்கன்னா அதே பிராண்டிலே வாங்க பாருங்க. மாருதி வச்சிருந்தீங்கன்னா மாருதியிலே வாங்கும் போது உங்களுக்கு அடிஷ்னலா 50,000 ரூபாய் வரைக்கும் நீங்க சேவ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்புறம் என்ன, டிஸ்கவுண்ட்ல காரை வாங்குங்க, என்ஜாய் பண்ணுங்க.